சிவபெருமானின் பசியை போக்கிய அன்னபூர்ணி அம்மனின் கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பழமையான காலத்தில் காசி நகரத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சிவபெருமான் தன் சிந்தனையிலேயே ஒரு கேள்வி எழுப்பினார். உலகம் முழுக்க நாம் பார்க்கும் அனைத்தும் மாயைதான். உண்மையிலேயே எதுவுமே நிலைத்திருக்காது. மனிதர்கள் பசியால் உணவு தேடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த பசி கூட ஒரு மாயைதான் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் பார்வதி தேவிக்கு பிடிக்கவில்லை. அவள் அவரிடம், உணவு மாயை என்றால் மனிதன் உயிரோடு இருக்க முடியாது. உணவு இல்லாமல் உலகமே அழிந்துவிடும். நீங்கள் சொல்வது தவறு என்று கூறினாள். ஆனால் சிவபெருமான் தன் கருத்திலேயே உறுதியாக இருந்தார். அதை கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. சரி, நான் இல்லாமல் உலகத்தை நடத்தி பாருங்கள் என்று சொல்லி அவள் உடனே அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டாள். அவள் மறைந்தவுடன் உலகமே இருள் சூழ்ந்தது. பசிக்கு உணவில்லை. பசித்தவர்கள் பசியால் வாடத் தொடங்கினார்கள். மழை பெய்யாமல், நிலம் பயிர் தராமல் உலகம் முழுவதும் பஞ்சம் பரவியது. அப்போதுதான் பார்வதி தேவி அன்னபூர்ணி அம்மன் என்ற புதிய ரூபத்தில் தோன்றினாள். அவள் அழகிய உருவத்தில் கையில் உணவு நிறைந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு மக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க தொடங்கினாள். அவள் கொடுத்த அன்னத்தால் உலகம் மீண்டும் செழித்தது. சிவபெருமான் கூட பசியால் தவித்தார். அந்த நேரத்தில் அன்னபூர்ணி அம்மன் சிவபெருமானுக்கே உணவு கொடுத்தாள். அந்த கணமே சிவபெருமான் உணர்ந்தார், உணவு மாயை அல்ல, அது உயிரின் ஆதாரம். அன்னத்தை விட பெரிய தர்மம் எதுவுமில்லை என்று உணர்ந்து கொண்டார்.